உங்களோட எமோஷனை வந்து ரெகுலேட் பண்ண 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 உங்க வேலையும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப் உங்களை சுற்றியும் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நான் நான் ஒரு அதே அந்த வேலையில அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ட்ரஸ்ட் பண்ணிட்டு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் வந்தது. ஸோ நான் என்ன சொன்னாலும் வந்துட்டு செய்ய ஆரம்பிப்பாங்க. நானும் வந்துட்டு அதை அட்வான்டேஜாக எடுத்துக்க மாட்டேன். கரெக்டான இதுதான் கொடுப்பேன். அவங்களையும் வந்து பிரைட்டனாக பண்ணி அவங்களையும் நம்ம நம்மளோட எம்பவர் பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். க்ரோத் மைண்ட் செட், எல்லாரையும் க்ரோத் பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் எனக்கும் இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் நானும் பண்ண ஆரம்பிச்சு அந்த இஷ்யூவும் வந்துட்டு உடனே அன்னைக்கே வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூ அன்னைக்கே சால்வ் பண்ணி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்துட்டு ரிசர்ச் பண்ணுவாங்க, சில பேர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர்லாம் நான் நான் வந்து மேற்பார்வை பார்த்துட்டு ஓகே நானும் ஐடியா ஐடியேஷன் கொடுப்பேன், இந்த பண்ணலாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணிட்டு அதை ரிலீஸ் பண்ணிட்டோம் உடனே. அதுக்கப்புறமும் லீடர்ஷிப்பும் வந்து வெரி ஹாப்பி. ஏன்னா ரொம்ப பெரிய இம்பேக்ட் இல்லை, ஏன்னா உடனே ஸ்டாப் பண்ணிட்டோம் அந்த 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 ஃபீச்சரை அந்த மாதிரி. ஸோ ஒரு ஒரு விஷயம் இந்த வேலையில மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கை முறையிலையும் சரி, நீங்கள் வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ணாமல் கொஞ்சம் யோசிச்சு இன்னர் வாய்ஸ் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு இதுவும் பண்ணும்போதும் நம்ம ரிலேஷன்ஷிப் உடையாதுங்க.